Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சக்தி வாய்ந்த ஆடி மாத மூன்றாம் பிறை தரிசனம் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சகலமும் கொடுக்கும் சந்திர மந்திரம் இருபத்தி ஓரு முறை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் பிறை என்பது அமாவாசை முடிந்த மூன்றாவது நாளில் தெரிவது தான் அந்த மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவில்லாத அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த மூன்றாம் பிறையை ஆடி மாதத்தில் தரிசனம் செய்தால் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே நம்ம சொல்கிற இந்த சந்திர மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொன்னாலே போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை வந்து பெற முடியும். செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் யாவும் நீங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதிற்குள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு நிச்சயம் வெற்றி வந்து கிடைக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். அந்த மந்திரம் என்ன, எப்படி வழிபடுவது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றாம் பிறை எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. அன்றைய தினம் மாலை நீங்கள் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் வந்து செய்யலாம். சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த சிவனையே தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி மாத மூன்றாம் பிறை என்று சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனை வந்து நீங்கள் வழிபடுங்க. அதே போல் அம்மன் கோவிலுக்கு சென்று சக்தி தேவியையும் நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கோவில்களில் சிவன் கோவில் அல்லது அம்மன் கோவிலில் இருந்து நீங்கள் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் வந்து செய்யலாம். மூன்றாம் பிறை பார்த்தீங்கன்னா சரியாக மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணிக்குள் வந்து வானில் வந்து தோன்றும். சில நிமிடங்களே வந்து வானில் வந்து இருக்கும். நீங்கள் அதிர்ஷ்டம் பெற்றிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் அதுக்குள்ளே தரிசனம் வந்து செய்து விடலாம். அப்படி தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் மேற்கு பக்கமாக நின்று அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சந்திர பகவானை மனதார நினைத்து நீங்கள் வந்து தரிசனம் செய்து கொள்ளலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து வீட்டிலேயே நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மொட்டை மாடி, பால்கனி இங்கேருந்து வந்து தரிசனம் செய்யலாம். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு வெளியில் ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி சந்திர பகவானை நினைத்து வழிபடும் பொழுது நம்ம வீட்டிற்குள் இருக்கக்கூடிய அந்த தீயவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் வீட்டிற்குள் வந்து வரும். செல்வம் வந்து உங்கள் வீட்டில் வந்து சேரும். அதே போல் இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சகலமும் தரக்கூடிய இந்த சந்திர மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ச சந்திராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்றாம் பிறை தெரியும் பொழுது கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி தெரியாவிட்டாலும் நம்ம சொன்ன மாதிரி மேற்கு பக்கமாக நின்று கொண்டு சந்திர பகவானை மனதார நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்து இரு கைகளையும் ஏந்தி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஒரு முறையாவது சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்வதன் மூலம் அந்த சந்திர பகவானின் அனுக்கிரகத்தை நீங்கள் வந்து முழுமையாக பெற முடியும். அந்த சந்திரனின் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் சீக்கிரமே வாழ்க்கையின் உச்சத்திற்கு வந்து போக முடியும். கண்டிப்பாக சந்திரன் வந்து மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வந்து ஒரு அருளை வந்து தர்றார் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை கூட எட்ட முடியும். ஏன்னா சந்திர அருள் அப்படின்றது ரொம்பவே ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜாதகக்காரருக்கு மிக மிக முக்கியம். உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த சந்திரன் சரியான இடத்துல இருந்தார் அப்படின்னா பெரிய பெரிய பதவி, பணம், புகழ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த முகத்திலேயே ஒருவித தேஜஸ் வந்து கண்டிப்பாக உருவாகும். அதே போல் அந்த நோய் நொடிகள் யாவும் நீங்கும், மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் இந்த சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, மனதில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்கள், பயங்கள், அந்த தெளிவின்மை இது எல்லாமே நீங்கி உடனடியாக உங்களுக்கு மனதில் அமைதி வந்து ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கை வந்து பெருகும். தொடர்ந்து சந்திரனை வந்து நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டே வந்தீங்க இந்த மூன்றாம் பிறைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு பயங்கர ஒரு மெச்சூர்டாக ஆயிடுவீங்க. ஒரு பொறுமை மனதிற்குள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் ஆயிடுவீங்க. இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் மனதிற்குள் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்வதை நீங்களே உணர முடியும். பல்வேறு பலன்களையும் எண்ணற்ற அந்த அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் தரிசனம் செய்ய தவறாதீங்க. நம்ம சேனலில் இந்த மூன்றாம் பிறைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறையவே போட்டிருக்கோம். அதெல்லாம் எண்டு கார்டில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்கள் எந்த மூன்றாம் பிறைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.